எந்த ஊடகங்களும் இல்லாத போது திருமா என்கின்ற அந்த தன்னிகரற்ற தலைவனுடைய செயல்பாடுகளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஊடகமும் எழுதாத போது, தமிழ் ஊடகங்கள் புறக்கணித்த போது, அனாதையா கிடந்த சவத்தை தன் ஊடகமா பயன்படுத்தினவன்டா திருமா. சுவர்ல எழுதக்கூடாதா? நான் கேக்குறேன், ஏன் மத்த கட்சிக்காரங்களுக்கு சுவர்ல யாரும் எழுதல? நான் வர்றதுக்கு முன்னாடி என்ன செஞ்சா? ஊடகங்கள்ல சவத்துல எல்லாம் என்ன செஞ்சா? யார் எழுதிட்டு இருந்தா? காங்கிரஸ்காரன் எழுதுனா, ஏடிஎம்கே காரன் எழுதுனா, டிஎம்கே காரன் எழுதுனா. இப்ப அவங்களுக்கு எல்லாம் யாருக்குமே எழுதுறது இல்ல. ஏன்? ஏன்னா எழுதிட்டு இருந்தவன் பூரா நம்மாளு. அவனுக்குன்னு அன்னைக்கு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, முக்கியமாக தலைவன் கிடையாது. அவன் பயணிப்பதற்கு அன்றைக்கு இயக்கம் கிடையாது. அவனுக்கு ஒரு தலைவன், அவனுக்கு ஒரு இயக்கம் இந்த மண்ணில உருவானதுக்கு அப்புறமா எவனும் சோத்துல எழுதவே முடியல, எவனும் எழுத முடியல. தம்மா துண்டு ஒரு சின்ன இடம் இருந்தா கூட அங்க போய் திருமான்னு எழுதி வச்சிருவான்.
விதிய மாத்த வர்றாரு தல, விதிய மாத்த வர்றாரு.
விதிய மாத்த வராரு தல, விதிய மாத்த வராரு.
நம்ம தமிழகத்தை காத்து வர்றோம் வல்லவரு. குடிய ஒசத்த வர்றாரு, தமிழ் குடிய ஒசத்த வர்றாரு. மக்கள் குறைகள் தீர்க்க பாடுபடும் தலைவரு. வெடிச்சு செதறும் வெளிச்சம் அவரு, துடிச்சு கிளம்பும் சூப்பர் பவர். முடிச்சு இருக்கும் எழுச்சி தமிழர், தூக்க மருந்து உழைக்கும் தலைவர். யாரு அவரு யாரு?
தலைவர் திருமாவளவன் பாரு.
விதிய மாத்த வர்றாரு தல, விதிய மாத்த வர்றாரு.
விதிய மாத்த வராரு தல, விதிய மாத்த வராரு.
நம்ம தமிழகத்தை காத்து வரும் வளவரு. அடிமைத்தனங்கள் முடிஞ்சு போச்சு, நமது வாழ்க்கை விடியலாச்சு, நல்ல வாழ்க்கை தொடங்கியாச்சு, வளவன் வந்த நேரமாச்சு. ஏ அடிமைத்தனங்கள் முடிஞ்சு போச்சு, நமது வாழ்க்கை விடியலாச்சு, நல்ல வாழ்க்கை தொடங்கியாச்சு, வளவன் வந்த நேரமாச்சு. நீ ஓட்டு போடு ஓட்டு போடு பானை சின்னத்துல, அட நம்மளோட வாழ்க்கை இனி ஒசரத்துல.
நீ ஓட்டு போடு ஓட்டு போடு பானை சின்னத்துல, அட நம்மளோட வாழ்க்கை இனி ஒசரத்துல.
நம்ம சின்னம் பானை, நன்மை செய்யும் பானை, அன்பின் சின்னம் பானை, நம்ம அண்ணன் சின்னம் பானை.
விதிய மாத்த வராரு தல, விதிய மாத்த வராரு.
நம்ம தமிழகத்தை காத்து வர.
இன்னைக்கு உனக்கு கொடுத்துத்தான் ஆகணும் என்ற நிலை. நீ ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுக்க பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம். திருச்சி மாநகரத்தின் மையத்தில் பேரணி நடத்துவதற்கு அனுமதிக்காவிட்டாலும் எங்கோ ஒரு காட்டுப்புறத்தில், எங்கோ ஒரு ஓரத்தில் நடந்து போ, நீ ஒதுக்கப்பட்டவன், நீ ஓரங்கட்டப்பட்டவன் என்று எங்களை ஒதுக்கி ஓரத்திலே ஒரு அனுமதியை தந்திருந்தாலும் இன்றைக்கு ஒட்டுமொத்த தேசத்தின் பார்வை இந்த சாலையில் தான், பழைய மதுரை சாலையில் தான். இன்று முதல் இந்த சாலைக்கு பெயர் அம்பேத்கர் சாலை. இன்று முதல் இந்த சாலைக்கு பெயர் ஜனநாயக சாலை. இன்று முதல் இந்த சாலைக்கு பெயர் சமத்துவ சாலை. இன்று முதல் இந்த சாலைக்கு பெயர் சமூக நீதி சாலை. இன்று முதல் இந்த சாலைக்கு பெயர் சிறுத்தைகளின் சாலை.